இதான் திருவண்ணாமலை. என்னடா திருவண்ணாமலைங்கிறான், ஃபுல்லாக காடு மா காடு மலையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? உண்மைதான். திருவண்ணாமலையில் தான் இருந்துகிட்ருக்கேன். ramana asharamam அங்கே வந்து வந்திருக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸோ ஏர்லி மார்னிங் ரொம்ப நல்லா இருக்குது இந்த வைப்பே. பேக் சைடில் வந்து விருப்பாட்சி குகைன்னு ஒன்று இருக்குது. மலை சுற்றி காடு, செம்மையாக இருக்குது பிளேஸ். உண்மையாகவே meditation பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற இடம். அப்படியே நிறைய பேர் வந்து தியானம் பண்ணுறாங்க. ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்து தியானம் பண்ணுறாங்க. தியானத்திலலாம் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு இடம் தான் அது.
விருப்பாட்ச குகை, விருப்பாட்ச கேவ் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ramana maharishi இருக்கார் இல்லைங்களா, மிகப்பெரிய ஞானி. அவரு வந்து இங்கே வந்து meditation வந்து பண்ணியிருந்திருக்கிறாரு. அதனாலேயே இந்த இடம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கே வர்றவங்க எல்லாமே தியானம் பண்ணுறதுக்காகவே வராங்க.
அப்படியே மேலே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து நடந்து போகலாம். ஸோ ரமணர் தியானம் பண்ண இடம் வந்து மேலே இருக்குது போல இருக்குது. ஸோ அந்த பிளேஸே நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, பாறை பாறையாக இருக்குது பாருங்கள். நடந்து போகலாம். ஆனால் வெறுங்காலில் தான் நடக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா செருப்புலாம் வெளியே விட்டுருவோம். நல்லா இருக்குது. வாக்கிங்க்கு வாக்கிங்கும் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
இப்போ வந்து நல்லா பாதெல்லாம் நல்லா போட்டிருக்கு. ஆனால் ramana maharishi அவர் தியானம் பண்ணுறப்பெல்லாம் பெருசாக பாதெல்லாம் இருந்திருக்காது. ஆனால் அவர் வந்து இந்த பிளேஸை வந்து ரொம்ப விரும்பி இருக்கிறாரு. இங்கே தான் வந்து அதிகமாக தியானம் பண்ணியிருக்கிறாரு. திருவண்ணாமலையே அதிகமாக விரும்பி இருக்கிறாரு. அவர் அவரோட வாழ்க்கை முழுதுமே இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு.
அப்பா டயர்ட் ஆயிடுச்சு. நேற்று வந்தப்போ ஈவினிங் வந்தப்போ செம வெயிலில் இருந்துச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா? அதேமாரி ஃபுல்லாக குரங்கு, செம்ம குரங்கு, வித்தியாச வித்தியாசமான குரங்கு, பெரிய குரங்கு இருந்துச்சு. இல்லை நம்ம இனம் தான் எவல்யூஷன் ஆகி நம்ம வேறு மாதிரி ஆகிட்டோம். அவங்களாம் அப்படியே இருக்கிறாங்க. குரங்கு ஃபுல்லாக சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. டிஸ்டர்ப் பண்ணல யாரையும். ஆனால் ஏற்பட்டது. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, காலையில ஒன்றுத்த கூட பார்க்கவே இல்லை. இது டூரிஸ்ட் ஸ்பாட் மாரி ஆகாமல் ஒரு மெடிடேஷனுக்கான ஒரு இடமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா இன்னும் க்ரௌடு வந்துடும். உண்மையிலேயே எதுக்காக என்ன நோக்கத்துக்காக வராங்களோ அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க.
செம்மையாக இருக்குது இந்த இடம், சூப்பராக இருக்குது. அப்படியே முழு அமைதி வந்து நிலவுது இங்கே.
உண்மையாகவே நான் தனியாக போயிட்டுருக்க ஒரு ஃபீல் தாங்க இருக்குது. யாருமே இல்லை. ரொம்ப க்ரௌடை வந்து ரொம்ப அங்கேயும் இங்கேயும் தான் பார்க்க முடியுது. இப்போ தான் விசாரித்தேன், இந்த பாதை வந்து அப்படியே நேராக போய் கீழே இறங்கிடுமா. இன்னும் ஹாஃப் கிலோமீட்டருக்கு போயிட்டு அப்படியே டெம்பிள், அருணாச்சல டெம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலடி வாரத்துக்கு கீழே அப்படியே போயிடுமாமா. அங்கேருந்து கூட அப்படியே கோயிலுக்கு போய்க்கலாமா. சிறுத்தை கிருத்தெல்லாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிறத வந்து இங்கே ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து சொல்லிட்டார். ஒரு ஐயா ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ அதனால் பயப்பட வேண்டியது இல்லையாம்மா. அப்படியே வந்தாலும் தங்காதாம்மா, ஏன்னா அதுக்கு உணவு கிடையாதாம்மா அப்படிங்கிறத அவர் சொன்னார். மேபி நம்மளே ஒரு உணவாயிட்டோம்னா. ஸோ இந்த மலையிலேருந்து பார்த்தோம்னு வச்சுக்கலாம், அப்படியே கோயிலெலாம் தெரியுது பாருங்க. கீழே சிவன் கோயில், அருணாச்சலர் கோயில், அதெல்லாம் வந்து தெரியுது.
மேலே வந்தாச்சுங்க. இதுதான் தியானம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம்.